இந்த ஊரில் தனியாக போகாதீங்க, போனீங்கன்னா ஒரு நாலு பேர் ஒரு மூணு பேர் அப்படி குரூப்பாக போங்க. சிம் கார்டு வாங்கும்போது வந்துட்டு பாஸ்போர்ட்டோடைய ஜெராக்ஸ் கேட்குறாங்க, நம்ம ஊரில் எப்படியோ அந்த மாதிரி.
Unlimited calls, unlimited uh, S M S and one hundred gigabytes.
நம்ம தாங்க பைக்கு பைக்குன்னு அழுதுகிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, ஒரு பைக்கு கூட இல்லைங்க. எல்லாம் கிதர் Bangladesh.
Bangladesh. Bangladesh.
Italy யில் வந்து பெட்ரோல் வந்து நூற்றி எழுபத்தி நாலு ரூபா, டீசல் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. இங்கே பார்த்தீங்களா, இப்போ ஒருத்தர் வந்துட்டு என்கிட்ட வந்து பேசிட்டு போகிறாரு. இந்த மாதிரி நான் இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன், உங்களுக்கு ஐஃபோன் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டுட்டு போகிறாரு. நான் வேணாம் வேணான்னா போயிட்டாரு. ஃப்ராடு. வணக்கம் மக்களே, welcome back to our channel ullagam sutralam vaanga. நான் வந்து இப்போ தான் கப்பல் விட்டு இறங்கிட்டேன். நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற ஊர் வந்து Italy யில் Naples அப்படிங்கிற ஊர் தாங்க. நேபாளியும் நெப்போலிஸும் போட்டு குழப்பிக்காதீங்க. இது நெப்போலிஸ்ன்னு சொல்லிட்டு Italy யில் ஒரு ஏரியா. நம்ம ஊரில் எப்படி மும்பை, கொல்கட்டா அந்த மாதிரி இது வந்து நேப்போலி. இந்த ஊர் வந்து கொஞ்சம் இல்லை, ரொம்ப டேஞ்சரான ஊருங்க. தனியாக நம்ம வெளியே போனோன்னா நம்மளுடைய பர்ஸு, மொபைலு இதெல்லாம் அடித்து பிடிங்கிடுவாங்க. டைரெக்டாக கன்று எடுத்தே காமிச்சு வாங்கிவாங்க. அந்தளவுக்கு ஒரு டேஞ்சரான ஊருக்குள்ளே தான் நம்ம இப்போ போகிறோம். வாங்க போகலாம். இந்த ஊர் இறங்கி வந்ததும் செம அழகாக இருக்குங்க. வந்த உடனே ஒரு கோட்டை இருக்குது. கோட்டை மலை மேலேயும் ஒரு கோட்டை கட்டி வச்சுருக்காங்க. நல்ல அழகான ஊர் தான், ஆனால் ஆபத்தான ஊரும். ஏன்னா இந்த ஊரில் வந்து நிறையா திருடர்கள் இருக்கிறாங்களாம். பார்த்து ஜாக்கிரதையாக போங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கப்பலில் வேலை செய்யும் போது நிறைய கதை கதையாக சொல்லுவாங்க. ஃபோனு வாங்க போனோன்னா ஃபோனு வாங்கிட்டு அந்த பாக்ஸில் வந்துட்டு உப்பு டப்பா போட்டு கொடுத்துருவாங்களாம். அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா, இதான் நம்ம வேலை செய்கிற கப்பல். உலகத்திலே இருக்கிற ஒன்பதாவது பெரிய கப்பல் இந்த கப்பல் தாங்க. முந்நூற்றி நாற்பது மீட்டருக்கு மேலே முன்னால் இருந்து பின்னால் நடந்து வர்றதுக்கே அவ்வளோதான் கஷ்டமாக தான் இருக்கும். இதில் தான் வேலை செய்கிறோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் வேலையும் போயிட்டு இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து சிம்மு வாங்க போகணுங்க. இந்த ஊரில் வந்து வின்ட்டு த்ரீ வோடாஃபோன் இந்த சிம்மு வந்து நல்லாயிருக்கும். அப்படியே போயிட்டு சிம்மு வாங்க போவோம். ரோஹித், இவன் வந்து ரோஹித்து, இவன் மும்பை, பெட்ரோ மாமா வந்து கோவா. கோவா போயிட்டு பெட்ரோ வீட்டுக்கு நம்ம போகிறோம் ஒரு டைமு. தனியாக போகாதீங்கன்னு சொல்லிட்டு கப்பலில் வேலை செய்கிறவங்களே சொல்லுவாங்க, ஏன் இத்தாலிக்காரங்களே சொல்லுவாங்க, இந்த ஊரில் தனியாக போகாதீங்க, போனீங்கன்னா ஒரு நாலு பேர் ஒரு மூணு பேர் அப்படி குரூப்பாக போங்க. ஏன்னு கேட்கும்போது நம்ம போயிட்டே இருப்போமா, திடீர்னு வந்து பேசிட்டு மொபைல் எடு அப்படின்னு சொல்லிட்டு கன்று எடுத்து வச்சிருவாங்களாம். அந்தளவுக்கு ரொம்ப மோசமான ஊர் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டுக்காரங்களே சொல்கிறாங்க.
மோஸ்ட்டாக இங்கெல்லாம் வந்துட்டு பைக்கு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, பிஎம்டபிள்யூ பைக். ஹாய் சார், செம்மையாக இருக்குங்க இந்த பைக்கு. என்ன மாடலுன்னு எனக்கு சத்தியமாக தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், கிளாஸ்லாம் விற்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே வந்து பங்களாதேஷை சேர்ந்தவங்க தான். பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவங்க தான். இந்த Italy, ஃப்ரான்ஸு, ஸ்பெயின் அப்படிங்கிற யூரோப்பில் இருக்கிற எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரி ரோட்டு கடை போட்டிருப்பாங்க பங்களாதேஷ் நாட்டுக்காரங்க. நம்ம நம்ம நாட்டுக்காரங்கெல்லாம் இங்கே அதிக பேர் பார்க்க முடியாது. பட் ஆனால் பங்களாதேஷ், பாகிஸ்தானு அவங்கள வந்து அதிக பேர் பார்க்கலாம். ஆக்சுவலாக ஆப்போசிட்டில் வந்து இப்போ சிம் ஷாப் இருக்குது. வின்ட்டு த்ரீ, வோடாஃபோனு, டிம்பு, இந்த மூணு சிம்முமே வந்துட்டு இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நான் வந்து வின்ட்டு த்ரீ யூஸ் பண்ணுறேன். நாங்கள் போகிற ஒரு சில ஊரில் வந்து அது கொஞ்சம் டவர் கிடைக்க மாட்டுது. ஆனால் Italy யில் வந்தால் செம்மையாக டவர் கிடைக்குங்க. வோடாஃபோனு எல்லா இடத்துலையும் வந்துட்டு செம்மையாக இருக்குதுங்கிறாங்க. ஆனால் அதில் வந்து ஜிபி வந்து கம்மியாக கொடுக்குறாங்க. டிம்பும் வந்து Italy யில் வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வோடாஃபோன் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வாங்க போகிறான். நம்ம அப்படியே எப்படி சிம்மு வாங்குறாங்க என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். டிம்பு இங்கே போகல.
Ah, quella vabbè. A me fa, mi dispiace per lei perché
Vodafone SIM twenty five euro போட்டிருக்காங்க சிம்மு. சரி, என்ன டீட்டெயிலு என்னன்னு சொல்லிட்டு உள்ளே போய் கேட்போம். ஆக்சுவலாக நான் வந்து சிம்முக்கு சிம்மு வாங்கிட்டேங்க. இப்போ வந்துட்டு ரோஹித் தான் வாங்க போகிறோம். வாங்கும்போது original document passport, original document passport and only passport.
Yeah. And uh, that's it.
How mu how much euro sir the SIM card?
Just one. Uh, the first time is twenty-five and then it will be uh, ten euros per month.
उसको दिखा।
How many G B
Unlimited calls, unlimited calls, unlimited uh, S M S and one hundred gigabytes.
in in Europe?
In you, yeah.
Outside of Europe how many minutes call?
Uh, it will be twenty gigabytes.
One twenty gigabytes.
Yeah.
Pedro,
And uh, how many minutes speak sir?
Uh, outside from Europe?
Ah out
Outside from Europe, quanti sono i giga? How many, how many, uh, Ilenia? Quanti minuti sono fuori dall'Europa? Uh, fuori dall'Italia?
क्या मेरे को समझ नहीं आ रहा है ये बार्सिलोना में चलेगा तो उसका कोई
Sì. What? three hundred minutes.
three hundred minutes, okay.
Yeah.
And call to India also.
That you can use them uh, to call, yeah, you can call uh, U S A
Okay.
इसमें से निकालो अभी सिम कार्ड।
uh, and other
और एक मोबाइल
हाँ।
countries. So yeah, it's three hundred minutes.
ஆக்சுவலாக Sim card வாங்கும்போது வந்துட்டு பாஸ்போர்ட்டோடைய xerox கேட்குறாங்க.
Take the serial of the. I need your SIM card. I need to take the serial number.
நம்ம ஊரில் எப்படியோ அந்த மாதிரி.
Otherwise, but I cannot know which
அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய மெயில் ஐடி கேட்குறாங்க. நம்ம மெயில் ஐடியில் வந்துட்டு மந்த்லி மந்த்லி வந்து ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி என்னன்னு சொல்லிட்டு மெயில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Ciao.
Ciao madam. SIM card வந்து வாங்கியாச்சுங்க. சிம் கார்டு இங்கே வாங்கும்போது யூரோப்பில், Italy மட்டும் இல்லைங்க, ஃப்ரான்ஸு, ஸ்பெயின், எங்கே யூரோப்பில் நீங்கள் எங்கே போய் சிம்மு வாங்குனீங்கனாலும் சிம்மு கூட வந்துட்டு அந்த மேலே வந்து ஒரு பின் நம்பர் இருக்கும். ஒரு நாலு நம்பர் தாங்க. அந்த நம்பரை வந்துட்டு மிஸ் பண்ணிடவே கூடாது, இல்லை ஞாபகமாக வச்சுருக்கணுங்க. நம்ம ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணோன்னா அந்த பின் நம்பர் போடலைன்னா ஓப்பனே ஆகாதுங்க. திரும்பி அந்த பின் நம்பர் கேட்டுக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா அந்த சிம்மை கழட்டிட்டு அப்புறமேட்டு தான் நம்ம உள்ளே போயிட்டு மொபைலே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாஸ்வேர்டெலாம் இல்லைங்க, அந்த பின் நம்பரு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் Italy வந்தீங்கன்னா இல்லை யூரோப்பில் எங்கே வந்தீங்கனாலும் சிம் வாங்கினீங்கன்னா அந்த பின் நம்பரை மறக்காமல் எழுதி வச்சுக்கிங்க, ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிங்க. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம தாங்க பைக்கு பைக்குன்னு அழுதுகிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஒரு பைக்கு கூட இல்லைங்க. எல்லாம் வந்துட்டு என்ன நம்ம ஸ்கூட்டி மாடல் தான் எல்லாம். பைக்கே மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ரோட்லேயே பாருங்கள், பிஎம்டபிள்யூ பிஎம்டபிள்யூலாம் இங்கே நார்மலாக ரோட்டில் வந்துட்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. ஒரு இருபது ஸ்கூட்டி மாடலில் இருபது இருக்குதுன்னா ரெண்டு பைக்கு தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள் வந்துட்டு இங்கே Italy யில் வந்துட்டு இந்த மாதிரி வண்டியை தான் யூஸ் பண்ணுறாங்க. சிட்டிக்கு நடுவில் வந்துட்டு ஒரு பார்க் மாதிரி இருக்குங்க. எல்லாம் இங்கே வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு எல்லோரும் உட்காந்துட்டு போகிறாங்க. அதே மாதிரிங்க Italy யில் எங்கே போனாலும் இந்த புறா இருக்குல்ல, இந்த மாதிரி புறா ரோட்டில் ஃபுல்லாக அதிகமாகவே இருக்கும். எந்த ஸ்ட்ரீட்டில் எங்கே போனாலும் அதிகமாக நம்ம இந்த மாதிரி புறாவை பார்க்கலாங்க. இந்த ஸ்ட்ரீட் பேர் என்னன்னு தெரியலைங்க, பிஸியஸ்ட் ஸ்ட்ரீட்டாக இருக்குதுங்க ரொம்ப. சர்ஜி ஏ ஸ்ட்ரீட் கா நாம் கியா ஏ?
Via Roma.
பியா ரோமா. இந்த ஸ்ட்ரீட்டோட பேர் வந்து பியா ரோமாவாங்க. இப்போ தான் சர்ஜிக்கிட்டு இருக்கிறேன். Your from கிதர் say ஆ Gaya आप?
Bangladesh, Bangladesh, Bangladesh.
Bangladesh. ठीक है, क्या वीसा मिला थे इधर आ गया?
Uh, uno सत्रह मंथ, सत्रह मंथ हो गए, सत्रह मंथ हो गए।
सत्रह मंथ। ठीक है ठीक है, टेन मंथ।
नो नो, then सत्य
हाँ हाँ, सत्रह
सेवनटीन मंथ, सेवनटीन मंथ।
सेवनटीन मंथ। कितना पैसा पे कर दिया वीज़ा को?
वीजा को ग्यारह लाख है, ग्यारह लाख, टेन वन, ग्यारह ग्यारह, eleven eleven lakh, eleven lakhs रुपये बांग्लादेशी है, eleven lakh, C C eleven lakh.
डॉलर? ओ eleven lakhs you pay कर दे Bangladesh के eleven lakhs हो। ठीक है ठीक है,
Okay, thank you.
Bye ji. Bangladesh மணிக்கு பதினோரு லட்ச ரூபா காசு கட்டிட்டு இங்கே வராங்களாங்க. பதினோரு லட்ச ரூபா கட்டிட்டு அந்த ஊர் காசில் கட்டிட்டு வராங்க பங்களாதேஷ்காரங்க. இங்கே பாருங்கள், நாய்க்குட்டிலாம் எவ்வளோ அழகாக இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா எலுமிச்சம்பழம் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. இது வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடுற கடை ஒருத்தர் வச்சுருக்காரு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். ஒன்று ஒன்று ஒரு ஒரு கிலோ வர மாட்டுது. இந்த மாதிரி பொம்மை கடைலாம் வச்சுருக்கோம்னா நம்மளுடைய பங்களாதேஷ்காரங்க தான் அதிக பேர். ஸ்ட்ரீட் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. மேபி நீங்கள் நேபாளி வந்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வாங்க, நல்லா இருக்குது இந்த ஸ்ட்ரீட்டு. ஆக்சுவலாக ரெண்டு சைடும் வந்து ரோடு, நடுவில் வந்து ட்ராம்ப்பு போகிறதுக்கு ட்ராக் போட்டு, இது ட்ராம்புங்க. அப்படியே ஒரு சின்ன ட்ராம்ப்பு ஒன்று இது போகுது. இதில் வந்துட்டு ஒரு நாற்பது டு ஐம்பது பேர் உக்கார்ற மாதிரி இருக்குது. எலக்ட்ரிக்கலில் தான் ஓடுது இந்த ட்ராம்ப்பு. அவ்வளோதான். இப்போ தான் வந்துட்டு கிளம்பிருச்சுங்க. வந்து ஒரு நிமிஷம் இருந்தது, அப்படியே உடனே கிளம்புது பாருங்கள், கிளம்பிருச்சு. அப்புறம் Italy யில் வந்துட்டு ரோட்டு ஓரத்துலேயே வந்து பெட்ரோல் பங்க்கு. பெட்ரோல் பங்க்குங்கிறத விட பெட்ரோல் அந்த பம்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே வந்துட்டு நம்ம எடுத்து போட்டுக்கிற மாதிரி இருக்குது. காமிக்கிறோம் பாருங்களேன், ரோட்டு ஓரத்தில். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். எனக்கும் அப்படி தான் ஒரு ஃபீல் ஆனது. காமிக்கிறேன் பாருங்கள், இதெல்லாம் வந்து பெட்ரோல் பங்க் இதாங்க. உங்களுக்கு பெட்ரோல் போடணுன்னா அப்படியே வந்தீங்களா அப்படியே ஓரமாக நிறுத்திட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு பெட்ரோல் போடுறது தான், பெட்ரோல் டீசல் எல்லாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்துட்டு பெட்ரோலு ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Italy காசில் வந்துட்டு ஒரு ஒரு ஈரோ நைன்ட்டி த்ரீ சென்ட்டுங்க. இது வந்து பெட்ரோலு. டீசல் வந்துட்டு ஒரு ஈரோ எண்பது சென்ட்டுங்க. இன்றைக்கி ரேட்டு அப்படி போயிட்டு இருக்கு. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னு அப்படியே போட்டு பார்ப்போம். டீசல் வந்து இன்றைக்கி வந்துட்டு எவ்வளோன்னா நம்ம ஊர் காசுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாங்க. இங்கே பாருங்கள், நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா டீசலு. பெட்ரோல் எவ்வளோன்னு போட்டு பார்ப்போம். நூற்றி எழுபத்தி நாலு ரூபாங்க. Italy யில் வந்து பெட்ரோல் வந்து நூற்றி எழுபத்தி நாலு ரூபா, டீசல் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா, பெட்ரோல் வந்துட்டு நூற்றி எழுபத்தி நாலு ரூபாங்கங்க Italy யில். அப்படியே பாருங்கள், ரோட்லேயே ரோட்லேயே அப்படியே ஓரத்துலேயே இருக்குது. நம்ம வந்துட்டு அப்படியே பெட்ரோல் போட்டு போயிட்டே இருக்கலாம்.
You want to guys something?
No no no
Just one question only.
oh sir,
I work for diesel company, no?
no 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 I go I go I go no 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 no
No, I no no I work iPhone.
இங்கே பார்த்தீங்களா, இப்போ ஒருத்தர் வந்துட்டு என்கிட்ட வந்து பேசிட்டு போகிறாரு. இந்த மாதிரி நான் இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன், உங்களுக்கு ஐஃபோன் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டுட்டு போகிறாரு. நான் வேணாம் வேணான்னா போயிட்டார். ஃப்ராடு இப்படி தான் வருவாங்களாம். வந்துட்டு நம்ம ஃபோன் வாங்குறேன்னு சொல்லிட்டு வாங்க ஃபோன் வாங்க உங்களை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட இருக்கிற மொபைலு, நம்மள்ட்ட காசு இருந்தால் எல்லாத்தையும் அடித்து வாங்கிறது, இல்லைன்னா கன்று எடுத்து காமிக்கிறது, இந்த மாதிரி ஃப்ராடு வேலை பண்ணுறது அதிகங்க இந்த ஊரில். அப்புறம் மெயினாக வந்துட்டு கப்பலில் வந்துட்டு கதை கதையாக சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, நம்மள்ட்ட வந்துட்டு ஃபோனு வா ஃபோனு வந்து வாங்கி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஃபோன்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்மளை கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு வாங்குவ சொல்லுவாங்க. ஐஃபோனுங்க இது வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி ஐஃபோனை நம்ம போய் வாங்குவோம். வாங்கிட்டு நம்ம வா பார்க்கும்போது பாக்ஸில் எல்லாம் ஃபோன் வைக்கிற மாதிரி இருக்குமாங்க. ஆக்சுவலாக அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்துட்டு பார்த்தோன்னா உப்பு இருக்கு இல்லைங்க, உப்பு பாக்கெட்டை உள்ளே வச்சு கொடுப்பாங்களாங்க. அந்த அளவுக்கு இங்கே ஃப்ராடாக. நம்ம திரும்பி போய் கேட்டாலும் நான் உனக்கு ஃபோனு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அப்புறம் வந்தாச்சு இன்றைக்கி அவ்வளோதாங்க. நாலரை மணிக்கு கப்பல் எடுத்துடுவாங்க. ஆக்சுவலாக அது பார்த்தீங்களா, அதான் நம்ம கப்பல், நம்ம வேலை பார்க்குற கப்பல். அப்போ ஃபைனலாக மக்களே, நம்ம நேப்போலியை வந்துட்டு ஓரளவுக்கு சுற்றி பார்த்தோங்க. இந்த ஊர் வந்து கொஞ்சம் திருடர்கள் வந்து ரொம்ப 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 அதிகம். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. கப்பலில் யாராவது நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக வெளியே போங்க. அதேமாதிரி போனீங்கன்னா மூணு பேர் நாலு பேர் அப்படி ஒரு குரூப்பாக போங்க. அப்புறம் மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சனா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.